திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தேசிய நெல் திருவிழா இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்த வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மற்றும் நம்மாழ்வாரை பின்பற்றி பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்த நெல் ஜெயராமனையும் போற்றும் வகையில் தேசிய நெல் திருவிழா ஆண்டுதோறும் திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்று வருகிறது. இன்று தாரைத்தப்பட்டை முழங்க மயிலாட்டம் ஒயிலாட்டத்துடன் மிகப்பெரிய விதைப்பந்தை மாட்டு வண்டியில் ஊர்வலமாக எடுத்து சென்று விழா பந்தலை அடைந்ததும் தேசிய நெல் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதை நெல் கண்காட்சி, இயற்கை முறையில் உற்பத்தி செய்த அனைத்து வித காய்கறிகளும் கீரைகள் விதைகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. தேசிய நெல் திருவிழாவில் பங்கேற்று இயற்கை விவசாயிகளுக்கு தலா இரண்டு கிலோ விதை நெல்லை வழங்கிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பாரம்பரிய நெல்மணிகள் குறித்து ஆவணத்தை வெளியிட்டு பேசினார். தொடர்ந்து அவர் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
கைவினைப் பொருளாக தமிழர்களின் பாரம்பரிய பேருக்கும் பாரம்பரிய நெல்மணிகளை விதைகளாக கொண்டு வழங்குகிறார்கள். அவர்களை தொடர்ந்து திருவாரூருடைய அனைவருக்கும் வழங்கி சிறப்பு சேர்க்கிறார்கள். அவர்களோடு இணைந்து திருவாரூருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு மோகன் சந்திரன் அவர்களும் இணைந்து அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இந்த மேடைகளிலே பாரம்பரிய நெல்மணிகளை வழங்கி சிறப்பு சேர்க்கிறார்கள். ஐயா நம்மாழ்வார் அவர்களோடும் ஜெயராமன் அவர்களோடும் இணைந்து பயணித்த அந்த விவசாயிகள் அத்தனை பேரும் அவர்களோடு நம்முடைய மாண்பு புதுச்சேரி மாநிலத்திலிருந்து வருகை திரு தி வெங்கடாச்சலம் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். திருவாரூர் மாவட்டம் திரு சி முருகராஜ் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். திரு சி முருகராஜ் என்ற விருதினை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த மேடையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் ஐயா அவர்களும் இணைந்து பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த ஆவணம் என்பது நெல் பாரம்பரிய நெல்கள் மணிகளை பற்றிய ஆவணம். பாரம்பரிய நெல்மணிகள் எப்படி தமிழர்களிடமிருந்து வந்தது, அது இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது, நெல் ஜெயராமன் ஐயா எத்தனை பெரிய சாதனை.
இயற்கை விவசாயத்தை போற்ற முடியுமோ அந்த அளவிற்கு போற்றி அங்க வேளாண்மை தான் அடுத்து வரும் தலைமுறைக்கு பாதுகாப்பு என்பதை மக்கள் உணரும் விதமாக செயல்பட வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, அதே தருணத்தில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் அங்கக விவசாயிகளை காப்பதற்கு அவர் செய்ய வேண்டிய ஒரே ஒரு மிக முக்கியமான செயல் என்பது பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கையில் உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு எதிராக ஒரு சிலர் பாரம்பரிய நெல்லை அந்த நெல்லை உற்பத்தி செய்வதற்கு ரசாயனம் கலந்த உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தி வேளாண் விஞ்ஞானிகள் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் வழித்தோன்றல்களாக உள்ள அங்கக வேளாண் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் விதமாக செயல்படும். அதை தவிர்ப்பதற்கு அங்கக வேளாண் விவசாயிகளின் உற்பத்தி நெல்லை பரிசோதனை அடிப்படையில் அரசு கொள்முதல் செய்வதற்கு அமைச்சர் அவர்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அது போன்ற ஒரு நல்ல முயற்சியை அமைச்சர் அவர்கள் மேற்கொண்டால் உண்மையான இயற்கை விவசாயிகள் பாதுகாக்கப்படுவார்கள், அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவிப்பதோடு மாத்திரமல்லாமல்.
பாரம்பரிய விதை நெல்களை பாதுகாக்க வேண்டும் என்று அரசே வந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் அரசினுடைய கவனம் இந்த பாரம்பரிய நெல் பாதுகாக்க வேண்டும், அதே போன்ற மற்ற உணவுப் பொருட்களை பாதுகாக்க வேண்டும் என்று திரும்பி இருப்பதனால் எதிர்காலத்தில் வந்து இதற்கு வந்து மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமும் பாதுகாப்பும் நம்முடைய மறக்கப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட அத்தனை விதைகளையும் நாம் மீட்டெடுப்போம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நாம் இங்கே வரை வந்திருக்கின்ற அனைவரும் வந்து இந்த பாரம்பரிய விவசாயத்தில் பாரம்பரிய இந்த நெல் ரகங்களின் மீது ஒரு ஈர்ப்புணர்வோடு வந்திருக்கிறோம். அதே போல.
அவர்கள் சொன்னது. அந்த அந்த வகையில் எங்களது இயக்கத்தை சார்ந்தவர்களும் அங்கே இருக்கிறதுனால அந்த ஃபீட்பேக் உடனே வரும். ஆகையால் தான் ஆட்சி அமைந்தவுடன் மாண்புமிகு நமது அண்ணன் அவர்களும் சரி நானும் சரி எங்கள் சட்டமன்றத்தில் அருமை நெல் ஜெயராமன் அவர்களும் அருமை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களும் சொல்லிக் கொடுத்த அந்த பாடங்களை, அந்த திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த பாரம்பரிய நெல்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு அரசிடமிருந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு வேண்டும், நிச்சயமாக வேண்டும் என்று என்று எண்ணினோம். இதை இருவரும் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசினோம். பேசியதை கேட்ட முதலமைச்சர் உடனடியாக அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே அதை அறிவித்தார். அங்கேயே நான் அதற்கு நன்றியும் தெரிவித்தேன். ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி அப்பவே ஒதுக்கி பாரம்பரிய நெல் விதைகளை எல்லாம் அரசே பயிரிட்டு அதை வழங்கும் விவசாயிகளுக்கு என்று கூறினார். ஆனால் நம்ம வெறும் விளைச்சா மட்டும் பத்தாது. நான் தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிருந்தேன். ஏற்கனவே நேரம் ஆயிட்டு. ஒண்ணு, நம்ம பாப்பா ரொம்ப அழகா பேசினாங்க. நீங்க வந்தாலும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகா பேசினாங்க. பாண்டி நாட்டு தங்கம் இங்க சோழநாட்டுக்கு வந்து மிக சிறப்பாக பேசிய அந்த இளம் பெஞ்சு. ஆனால் அவர்கள் பேசிய வார்த்தைகள் இன்னும் சரி சற்று சரிபார்த்திருக்க வேண்டும். விவசாயி நடா நட்டாற்றில் இருந்தானா நம்ம யாரும் இங்க உயிரோடே இருக்க முடியாது. அதனால அந்த மாதிரி எந்த எந்த நேரத்திலும் நிச்சயமாக விவசாயிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது என்றுதான் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நான் அனைத்து ஆட்சிகளையும் சொல்றேன். நான் வந்து பிரித்தே பார்க்கணும். ஏன்னா இது வந்து விவசாயிகளோட நம்மளோட ரத்தத்தோடு கலந்தவர்கள். எனவே அவர்களுக்கான பணியில் தான் எந்த அரசாங்கமாக இருந்தாலும், குறிப்பாக டெல்டாக்காரர்களின் அரசாங்கம் நிச்சயமாக ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காகத்தான் அந்த இதயம் துடிக்கும், அது உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஆகையால் தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, இப்போ பயிரிடுறது முதல் கட்டமாக நாம் என்ன செய்யணும், பாரம்பரிய நெல்லை அருமை நெல்ஜெயராமன் அவர்கள் பாதுகாத்தார். அதை பாதுகாத்த அதை அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு த தள்ளணும்னா வெறும் விவசாயிகள் மட்டும் தனியாக செய்தால் பத்தாது. எனவே இதற்கு அரசாங்கத்தின் துணை இருக்க வேண்டும் என்றுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகன் அவர்கள், தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்தவுடன் இந்த திட்டங்களை எல்லாம் அறிவித்து பாரம்பரிய நெல்லுகளுக்கு மட்டுமே பல திட்டங்களை அறிவித்து அதை பாதுகாத்து அடுத்தடுத்த விவசாயிகளுக்கு இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணார், பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்தார். ஆனா இது மட்டுமே பத்தாதுன்னு என்னோட தாட், என்னோட எண்ணம் வந்து இதற்கு மதிப்பு கூட்டுதல் செய்யுது. விவசாயிகள் விளைபொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நெல் வகைகள் மட்டும் நான் சொல்லவில்லை, நிச்சயமாக தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த விவசாயிகள் நாம் அனைவருமே விவசாய விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டுதல் செய்வதில் மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டும். அதில் தான் உண்மையான வளர்ச்சி. அதனால்தான் உண்மையான வளர்ச்சி. இன்று நாடு, தமிழ்நாடு நாடு ஆறு சதவீதம் வளர்ச்சியில் இருக்கும் பொழுது ஒன் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் பெற்று நாட்டிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இங்கு இருக்கிறது என்றால் அந்த வளர்ச்சிக்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி. அந்த ஆட்சியில் மிகப்பெரிய பங்கு தொழில்துறையிலிருந்து வருகிறது. ஆனால் அடிப்படையில் பிரைமரி செக்டர் என்று கூறுகிறார்களே, பிரைமரி செக்டர் அக்ரிகல்ச்சர் செக்டர்லேருந்து இன்னும் அதிகமாக வர வேண்டும் என்றால் அக்ரிகல்ச்சர் செக்டர்லேருந்து வர அந்த ப்ராடியூஸ், ப்ராடியூஸ் என்றது அந்த விளைபொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அது மாம்பழமாக இருக்கட்டும் சரி, இல்லை நெல்லாக இருக்கட்டும் சரி, எல்லாமே அப்படி அப்படியே கொண்டு போய் நம்ம விற்கிறோம். ஆனா அதற்கு மதிப்பு கூட்டுதல் செய்வதற்கு நாம என்ன மாம்பழத்தை என்ன புழிஞ்சு நீ சாரா கொடுக்க முடியும், ஜூஸ் ஆக்கலாம், இவ்வளவுதான் நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. இதுல பல மாநில பல நாடுகளில் நான் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் சென்று இந்த நமது தொழில்துறைக்கு முதலீடுகளை ஈர்க்கும் போதெல்லாம் அக்ரிகல்ச்சர் செக்டர் பார்க்காம வந்ததே கிடையாது. இந்த முறை வியட்நாம்ல போய் பார்க்கணும், மாம்பழத்தை வெறும் ட்ரை பண்ணி அதை பேக் செஞ்சு அது ஒரு மதிப்பு கூட்டுதல். இளநீருக்கு சீவி அதுல ஒரு ஓட்டை போட்டு அதை மூடியே வச்சிடலாம் இளநீருக்கு. அது அப்படி இதை நான் இன்னைக்கு இன்னைக்கு பதிவு கூட போடலான்னு இருக்கேன். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனால் அது நம்ம அது சரின்னு நான் சொல்ல வரல. பல பேர் இயற்கை விவசாயிகள் அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நாமளும் ஒரு சிலர் கொஞ்சம் அது சரியா இல்லாம தான் எனக்கும் படுது. ஆனா அதுலேயே பல விடயங்கள் லேசான மதிப்பு கூட்டுதல் செய்யும் பொழுது மிகப்பெரிய லாபம் விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. அந்த மதிப்பு கூட்டுதல் செய்வதற்கு அதற்கான ஏதுவான சூழலை உருவாக்குவதற்கு அரசாங்கம், குறிப்பாக திராவிட மாடல் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன், நம்ம எஃபிஓஸ், நாங்கள் வந்து ஸ்டேட் பிளானிங் கமிஷன்ல தொடர்ந்து போராடிட்டு வரோம், தொடர்ந்து போராடிட்டு வரோம். எல்லாரும் எஃபிஓ வச்சிருக்கீங்க. ஆனா எந்த ஒரு பெரிய எஃபிஓவும் இன்னும் சரியா அது பிரேக் அவுட் ஆகல, இன்னும் பெருசா அது வளர்ச்சி அடையாது. எல்லா ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன்ஸ் அந்த சங்கங்கள் அந்த கூட்டம் என்னன்றது நானும் பிளானிங் ஆஃபீஸர் நானும் ஜெயரஞ்சன் நோண்டி நோண்டி அது என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். இன்னும் அது மட்டும் என்னால இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகல. அது போராடி கொண்டிருக்கிறார் அண்ணன் ஜெயராஜன் அவர்கள். நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வை காணுவார். அது மார்க்கெட் கனெக்டிவிட்டி. நீங்க விளைச்சு விளைச்சது நல்ல ப்ராடக்ட் வருது, அதை வந்து மதிப்பு கூட்டுதல் செய்தால் இந்த இடத்துல அது ஒரு பத்து மடங்கு வாங்குறதுக்கு ஆள் தயாரா இருக்கு. நீங்களும் நல்லா விளைவிக்கிறீங்க, ஆளும் தயாரா இருக்கு வாங்குறதுக்கு. ஆனா இந்த கேப் வந்து ஃபில் ஆகும். இதை உடைப்பதற்கு கடினமாக போராடி கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசாங்கம். நிச்சயமாக அடுத்த கட்ட வளர்ச்சி தமிழ்நாட்டின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உந்துகோலாக இருக்க போவது பாரம்பரிய விவசாயமும் நமது விவசாய மக்களின் உழைப்பு தான். அதை நோக்கி நாம் நிச்சயமாக செயல்பட வேண்டும். இதற்கு உங்களது உழைப்பும் மிகப்பெரிய அளவிற்கு நமது விஞ்ஞானிகள் அனைத்து பாரம்பரிய நெல் மட்டும் சொல்லல, எல்லா வேளாண் விளை பொருட்களுக்கும் மதிப்பு கூட்டுதல் செய்யும் அந்த விஞ்ஞானிகள் பல பேர் நிறைய ரிசர்ச் நடந்துட்டு இருக்காதுல, அதை எப்படி கொண்டு வந்து பேக்கேஜ் பண்றது, இதை எப்படி வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்ற அந்த முயற்சியில் நாம் இறங்கியுள்ளோம். நான் சொன்ன மாதிரி அந்த பிள்ளை பேசினதுல எப்பவுமே பிள்ளைங்க மனசுல நல்ல ஆழம், இவ்வளோ ஆழமா பதிந்த பல கருத்துக்கள் அங்க படியும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லுங்க. எனவே இங்க வந்து பேசும்பொழுது கூட இன்னும் அழகாக இன்னும் நிறைய விவசாய பெருமக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை குறித்து நாம் எல்லோரும் பேச வேண்டும். அண்ணா அவர்கள் இங்கே பேசும்போது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கேட்கும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, இங்கே கோரிக்கை என்று சொல்லக்கூடாது, மாவட்ட செயலாளர் என்ற முறையில் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த மண்ணுக்கு நிச்சயமாக நாம் இதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கனிவான பார்வைக்கு இதை கொண்டு போய் சேர்த்து வெகு விரைவில் பாரம்பரிய நெல் விதைகளுக்கு இந்த அதற்கான டெஸ்டிங் யூனிட் இங்கேயே நம்ம பரிசோதனை மையத்தை நமது பகுதியில் நமது திருவாரூர் மாவட்டத்திலேயே பல இடங்களில் அமைப்பதற்கான பணியை நிச்சயமாக செய்வோம். அதற்கு நீங்க கவலையே வேண்டாம். நம்ம வேளாண் துறையில நிதி இல்லைனா கூட நான் சிஎஸ்ஆர் வாங்கி தரேன், நிச்சயமாக அது செய்து தருவோம், நிச்சயமாக அது நடக்கும் என்ற அந்த உறுதியை இங்கே அளிக்கிறேன். இறுதியாக ஐயா அவர்கள் மிகப்பெரிய பணியை செய்து எவ்வளவோ எவ்வளவோ முயற்சிகளை எடுத்து உங்களது உழைப்போடு உங்களது உழைப்போடு அனைத்து விவசாய பெருமக்களின் பாரம்பரிய விவசாயிகளின் உழைப்போடு மிகப்பெரிய சாதனையை படைத்து தமிழகத்தில் எவ்வளவோ எவ்வளவோ வீழ்ந்து கிடந்த மறைந்து கிடந்த அந்த நெல் வகைகளை எல்லாம் மீட்டெடுத்திருக்கிறார். எனவே அவருக்கு இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய திருவுருவ சிலையை அமைப்பதுதான் அவருக்கு நாம் செய்யும் ஒரு மிகப்பெரிய அஞ்சலியாக இருக்கும் என்று என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களில் ஒருவனாக அவரது சிலையை வைக்கும் அனைத்து வேலைகளையும் இந்த செலவெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்க அது கவலைப்பட வேண்டாம். இடத்தை மட்டும் நல்ல இடமா நீங்க வந்து தேர்வு செய்து திருத்துறைப்பூண்டியில் நீங்கள் ஒரு இடத்தை கொடுங்கள். நிச்சயமாக.
அடுத்த ஆண்டு இந்த விழாவிற்கு வரும்பொழுது நீங்கள் எல்லோரும் படத்துக்கு இல்ல, ஒரு திருவுருவ சிலைக்கு நீங்கள் அந்த மாலை அணிவிக்கும் அளவிற்கு அதை செய்து தருகிறோம் என்ற அந்த வாக்குறுதியையும் தெரிவித்து அறிவித்து, இந்த ஆட்சி மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசாங்கம் உங்களுக்கான உங்களில் ஒருவராக இருக்கும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் அரசாங்கம் என்றுமே வேளாண் வேளாண் பெருங்குடி மக்களின் துணை நிற்கும், நிற்கும், நிற்கும். நிச்சயமாக உங்களுக்கான வளர்ச்சியை உறுதி செய்வது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.